போக்குவரத்து தொழிலாளர்களின் போராட்டம் தற்காலிகமாக வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து தொழிலாளர்களின் போராட்டத்தை தற்காலிகமாக வாபஸ் பெறுவதாக தொழிற்சங்கங்கள் தரப்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். போக்குவரத்து தொழிலாளர்களின் போராட்டத்தை தற்காலிகமாக வாபஸ் பெறுவதாக நீதிமன்றத்தில் CITU அண்ணா தொழிற்சங்கம் பதிலளித்திருக்கிறது. போக்குவரத்து தொழிலாளர்களின் போராட்டத்தை தற்காலிகமாக தாங்கள் வாபஸ் பெறுவதாக தொழிற்சங்கங்கள் அறிவித்திருக்கின்றன. வருகின்ற பொங்கலை ஒட்டி போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலையில் ஈடுபடும் விதமாக அவர்கள் தரப்பில் இருந்து அவர்கள் வாபஸ் பெறுவதாக, போராட்டத்தை வாபஸ் பெறுவதாக தற்போது அறிவித்திருக்கிறார்கள். கடந்த 2 நாட்களாக அவர்கள் போராட்டத்தை மேற்கொண்டிருந்த நிலையில் உயர்நீதிமன்றத்தில் அவர்கள் தரப்பில் இருந்து பதிலளிக்கப்பட்டிருக்கிறது. அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களின் ஸ்ட்ரைக்கை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க தொழிற்சங்கங்கள் சம்மதத்தை தெரிவித்திருக்கின்றன. பொங்கல் பண்டிகையை ஒட்டி மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாமல் போராட்டத்தை ஒத்திவைக்க தலைமை நீதிபதி அறிவுறுத்திய நிலையில் தற்போது அவர்கள் தற்காலிகமாக போராட்டத்தை வாபஸ் பெற்றிருக்கிறார்கள். அரசு போக்குவரத்து தொழிலாளர்களின் ஸ்ட்ரைக்கை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க தொழிற்சங்கங்கள் சம்மதம் தெரிவித்திருக்கின்றன. பொங்கல் பண்டிகையை ஒட்டி மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாமல் போராட்டத்தை ஒத்திவைக்க தலைமை நீதிபதி அறிவுறுத்திய நிலையில் உயர்நீதிமன்றத்தின் அறிவுறுத்தலை ஏற்று போராட்டத்தை தற்காலிகமாக வாபஸ் பெறுவதாக தொழிற்சங்கங்கள் அறிவித்திருக்கின்றன. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். போக்குவரத்து தொழிலாளர்களின் போராட்டத்தை தற்காலிகமாக வாபஸ் பெறுவதாக CITU அண்ணா தொழிற்சங்கங்கள் ஒப்புதல் அளித்திருக்கின்றன. அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களின் ஸ்ட்ரைக்கை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க தொழிற்சங்கங்கள் சம்மதம் தெரிவித்திருக்கின்றன. பொங்கல் பண்டிகையை ஒட்டி மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாமல் போராட்டத்தை ஒத்திவைக்க தலைமை நீதிபதி அறிவுறுத்திய நிலையில் உயர்நீதிமன்றத்தின் அறிவுறுத்தலை ஏற்று போராட்டத்தை தற்காலிகமாக வாபஸ் பெறுவதாக CITU அண்ணா தொழிற்சங்கங்கள் அறிவித்திருக்கின்றன. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ரமேஷ் இணைகிறார். ரமேஷ், விவரங்கள்.
போக்குவரத்து தொழிலாளர்களுடைய, குறிப்பாக CIT அண்ணா தொழிற்சங்கத்துடைய தொழிலாளர்களுடைய அந்த வேலைநிறுத்த போராட்டத்துக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு என்பது நேற்று அவசர வழக்காக தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கினுடைய விசாரணை தான் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கங்காபூர்வாலா, நீதிபதி பரத சக்கரவர்த்தி ஆகியோருடைய அமர்வு முன்பு இன்று காலை விசாரணைக்கு வந்தது. அப்போது இரு தரப்புலுமே பிடிவாதமாக இருக்கக்கூடாது என்று தலைமை நீதிபதி அறிவுறுத்தினார். மேலும் பொங்கல் மிகப்பெரிய பண்டிகை, தமிழகத்தை பொறுத்தளவு பொங்கல் மிகப்பெரிய பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இதில் பொதுமக்களுக்கு சிரமங்கள் இடையூறு ஏற்படுத்தக்கூடாது. அதாவது வேலைநிறுத்தம் என்பது உங்களுக்கு சட்டப்பூர்வமான உரிமை இருந்தாலும் கூட இந்த நேரத்தில் அவர்கள் நீங்கள் வேலைநிறுத்தம் செய்து பொதுமக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடாது என்றும், இது தொடர்பாக ஜனவரி மாதத்திற்கு மட்டும் அந்த ஓய்வூதியதாரருக்கு அகவிலை வழங்கப்பட முடியுமா என்ற கேள்வி எழுப்பி அதை நீங்கள் 2:15 மணிக்கு தெரிவியுங்கள் என்று அரசு தரப்புக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருந்தனர். அதன்படி வழக்கு விசாரணை தற்போது 2:15 மணி அளவில் நடைபெற்றது. அப்போது அரசு தரப்புல கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் ஆஜராகி ஏற்கனவே இது தொடர்பாக, அதாவது ஓய்வூதியதாரர்களுக்கு அந்த அகவிலைப்படி வழங்குவது தொடர்பான வழக்கினுடைய விசாரணை என்பது உச்சநீதிமன்ற நிலுவையில் இருப்பதாகவும், மேலும் இது தொடர்பாக நிதி நெருக்கடி காரணமாகவும் தற்போது அந்த ஜனவரி மாதத்துக்கு மட்டும் என்பது வழங்க முடியாது என்ற அந்த வாதத்தை வந்து அவர் முன்வைத்தார். அது மட்டுமல்லாது தொடர்ந்து இது போல போராட்டம் நடத்துவது வந்து சட்டவிரோதமானது என்றும் பொதுமக்கள் சிரமத்துக்கு ஆளாகிறார்கள் என்றும் இது தொடர்பாக தொழிலாளர் ஆணையர் முன்பு பேச்சுவார்த்தை சமரச பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்று வருவதாகவும் 19ஆம் தேதி மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாகவும் வந்து அவர் வந்து தெரிவித்தார் அரசுடைய கூடுதல் தலைமை வழக்கறிஞர். இதே இவர்கள் தரப்புல வந்து அது மட்டும் இல்லாம அரசு தலைமை கூடுதல் தலைமை என்ன தெரிவித்தார் என்றால், இந்த பிரச்சனை கடந்த அதிமுக ஆட்சியிலும் இதே போலதான் பிரச்சனை இருந்தது என்றும், ஆனால் தற்போது வந்து இவர்கள் போராட்டம் நடத்துவதாகவும் வந்து அவர் சுட்டிக்காட்டினார். இதே இருக்கிடையில நீதிபதி வந்து ஒரு இந்த அகவிலைப்படி ஓய்வூதியதாரர்களுக்கு, அதாவது 92,000 பேருக்கு அதாவது ஒரு 2,000 ரூபாயாவது வழங்க முடியுமா என்று கேட்டார். ஆனால் அது தற்போதைக்கு வாய்ப்பில்லை என்ற ரீதியில அரசு தரப்புல தெரிவிக்கப்பட்டது. இதே தரப்புல அதே சமயத்துல மனுதாரர் தரப்புல இது தங்களுக்கு வந்து இது ஏற்கனவே நோட்டீஸ் கொடுத்துதான் இந்த போராட்டத்தை நடைபெற்று வருவதாகவும் அவர்கள் வந்து குறிப்பிட்டார்கள். அப்போது நீதிபதிகள் நீங்கள் இரு தரப்பிலுமே ஒரு பிடிவாதமாக இருக்கிறீர்கள் என்ற ஒரு கருத்தை அவர் வந்து தெரிவித்தார். மேலும் வந்து இதனால வந்து கடுமையாக பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள். பொதுமக்களுடைய நலன் என்பது முக்கியம். பொங்கல் பண்டிகை கிராமங்களுக்கு, சொந்த கிராமங்களுக்கெல்லாம் பொதுமக்கள் செல்ல வேண்டும். எனவே நீங்கள் வந்து இந்த வேலை நிறுத்தத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க வேண்டும், ஒத்தி வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வந்து நீதிபதிகள் வந்து சம்பந்தப்பட்ட தொழிற்சங்கத்தினுடைய சிறப்பு வழக்கறிஞரிடம் முன்வைத்தார்கள். அதற்கு வந்து தாங்கள் அப்போது சிஐடி மற்றும் அண்ணா தொழிற்சங்கம் தன் நிபந்தனைக்கு உட்பட்டு நாங்கள் வந்து அந்த வேலைநிறுத்த போராட்டத்தை நிறுத்தி வைப்பதாக அவர்கள் வந்து தெரிவித்தார்கள். அதே சமயம் 19 எங்கள் மீது எந்த ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கக்கூடாது, நாளை முதல் நாங்கள் பணிக்கு திரும்புவதாகவும் அவர்கள் வந்து உத்தரவாதத்தை நிறுத்த சொன்னார்கள். அது இரு தொழிற்சங்கங்களுமே, குறிப்பாக அண்ணா தொழிற்சங்கம், சிஐடி தொழிற்சங்கத்தினுடைய வழக்கறிஞர்கள் இரு தரப்பிலுமே, அதாவது அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் விஜய் நாராயணன், அதே போல சிஐடி தொழிற்சங்கம் சார்பில் ஆஜரான பாலன் ஹரிதாஸ், இரண்டு தரப்பு வழக்கறிஞர்கள் நாங்கள் போராட்டத்தை நிறுத்தி வைக்கிறோம், உடனடியாக நாளை பணிக்கு செல்கிறோம் என்று தெரிவித்தார்கள். அதே போல பணிக்கு வரும் தொழிலாளர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்றும் பணியை முழுமையாக ஒதுக்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் வந்து போக்குவரத்து கழகங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறது. மேலும் வந்து போக்குவரத்து ஊழியர்கள் வந்து ஜனவரி 19ஆம் தேதி வரை வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட மாட்டோம் என நம்புவதாக நீதிபதிகள் தெரிவித்தார்கள். இந்த வழக்கு விசாரணையின் போது அரசு தரப்பில் என்ன தெரிவிக்கப்பட்டது என்றால், பொதுமக்கள், தொழிலாளர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற தொழிலாளர் நலனில் இந்த அரசு அக்கறை கொண்டுள்ளது என்றும், 7,000 தொழிலாளர்களா அல்லது பொதுமக்களா என்ற நிலை உருவாகியுள்ளது என்றும், அரசின் நிதி நிலைமை கருத்தில் கொண்டுதான் இதுபோல முடிவெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்கள். மேலும் வந்து பொதுநலனை கருதி வேலைநிறுத்தத்தை வாபஸ் பெற வேண்டும் என்றும், உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு என்பது 6ஆம் தேதி பிப்ரவரி 6ஆம் தேதி இறுதி விசாரணைக்கு வர உள்ளது என்றும், அதே போல பேச்சுவார்த்தை, முத்தரப்பு பேச்சுவார்த்தை தொழிலாளர் ஆணையத்தின் முன்பு 19ஆம் தேதி நடைபெற உள்ளதாகவும், அதனே தற்போதைய நிலையில வேலைநிறுத்த போராட்டத்தை கைவிட வேண்டும் என்றும் தான் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. நேற்று வந்து அவர்கள் வந்து அமைதியான முறையில் வேலை நிறுத்தம் செய்தார்கள் என்றும், ஆனால் இன்றைக்கு வந்து அவர்கள் வந்து அதிகாரிகளையும் பணிக்கு வருபவர்களையும் மிரட்டும் வகையில் வேலைநிறுத்த போராட்டம் மாறியுள்ளது என்றும், தொழிலாளர்களுக்கு வந்து 5% அகவலைப்படை வழங்கப்பட்டுதான் வருகிறது என்றும் அவர் வந்து அரசு தரப்புல தெரிவிக்கப்பட்டது. அதற்கு வந்து தொழிற்சங்கம் தரப்புல தங்கள் கோரிக்கை தொடர்ந்து நிறைவேற்றப்படாமல் உள்ளது, அரசிடம் வலியுறுத்தியும் வந்து அரசு செவிசாய்க்காமல் உள்ளதாக வந்து அவர்கள் தெரிவித்தார்கள். டிசம்பர் 19ஆம் தேதியில நாங்கள் நோட்டீஸ் கொடுத்தாவும் ஆனால் அதில் வந்து அரசோ போக்குவரத்து கழகங்களோ கருத்தில் கொள்ளாமல் மௌனமாக காத்துள்ளது என்றும் ஓய்வூதியதாரர்களுடைய ஜனவரி மாத அந்த அகவிலைப்படை தான் உடனடியாக செலுத்தும், அதாவது இந்த ஜனவரி மாத அகவிலைப்படை தான் உடனடியாக கேட்பதாக தெரிவித்தார்கள். இந்த வாதங்களை கேட்டதார் நீதிபதி இது வந்து தொழிற்சங்களுடைய கோரிக்கை நியாயமற்றது என கூறவில்லை. அதே போல இந்த போராட்டம் அவ்வளவு சட்டவிரோதமானதா சட்டத்துக்கு உட்பட்டதா என்பது குறித்து தற்போது முடிவு செய்ய முடியாது என்றும் இதை பின்னர் தான் விரிவாக விசாரித்தான் முடிவு செய்ய முடியும் என்றும் நீதிபதிகள் தெரிவித்தார்கள். பண்டிகை காலம் மக்களோட நிலையான முதலில் கருத்தில் கொள்ள வேண்டும் என்றும் பேச்சுவார்த்தை தேதி ஆகியவற்றை கருத்தில் கொண்டு ஜனவரி 18 அல்லது 19ஆம் தேதி வேலைநிறுத்த போராட்டத்தை தள்ளிவிடக்கூடாது என்றும் அந்த கேள்வி முன்வைத்ததன் அடிப்படையில் தான் தற்போது வந்து அந்த போராட்டத்தை வந்து அவர்கள் கைவிடுவதாக, அதாவது தள்ளி வைப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் வந்து இரு தரப்பும் தங்கள் நிலைப்பாட்டில் பிடிவாதமாக இருக்கக்கூடாது என்ற அறிவுரையும் நீதிபதிகள் வந்து வழங்கினார்கள். மேலும் வந்து 992,000 ஓய்வூதியதாரர்களுக்கு தலா 2000 ரூபாய் 8 முதல் 10 நாட்கள் வழங்கலாம் என ஆலோசனையும் அரசு தரப்புல தெரிவித்தார்கள். ஆனால் அதுக்கு அரசு தரப்பு மறுத்துவிட்டது. இதையடுத்து இந்த வழக்கு விசாரணை என்பது 19ஆம் தேதிக்கு பிறகு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது.
ரமேஷ்குமார், நீங்கள் குறிப்பிட்டதை போலவே இரண்டு தரப்பில் இருந்தும் தங்களுடைய வாதங்களை முன்வைத்திருக்கும் நிலையில் நீதிபதிகள் இரண்டு தரப்பிற்கும் எந்த மாதிரியான அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறார்கள், அது பற்றிய விவரங்களையும் பதிவு செய்யுங்கள்.
இந்த வழக்கை பொறுத்தளவு அரசனுடைய தரப்புக்கும் சரி தொழிற்சங்கம் தரப்புக்கும் சரி நீதிபதி சொன்ன கருத்து என்னவென்றால், நீங்கள் இரு தரப்புமே பிடிவாதமாக இருக்கிறீர்கள் என்ற கருத்தை தான் முன்வைத்திருக்கிறார்கள். அதாவது நீங்களும் தொழிற்சங்கத்தை சார்ந்த வழக்கறிஞர்களை பார்த்து நீங்கள் வந்து இந்த பொதுமக்களுடைய நலனை கருத்தில் கொள்ள வேண்டும். பொங்கல் பண்டிகைக்கு அவர்கள் மிகப்பெரிய பண்டிகை தமிழகத்தை பொறுத்தளவு, அதை அவர்கள் மக்கள் சிறப்பாக கொண்டாட வேண்டும். அது பொதுமக்கள் கிராமங்கள் சொந்த ஊர்களுக்கு திரும்ப வேண்டும், நகரங்களில் உள்ளவர்களெல்லாம் சொந்த ஊர்களுக்கு செல்ல வேண்டும். அவர்களுக்கு நீங்கள் ஒரு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடாது. எனவே தற்காலிகமாக இந்த போராட்டத்தை கைவிடுங்கள், நிறுத்தி வையுங்கள் என்ற அந்த வார்த்தையை தான் அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். அதே போல அரசாங்க தரப்பில் இந்த தற்காலிகமாக அவர்களுக்கு ஒரு 2000 ரூபாயாவது ஒரு ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்க முடியாது என்ற கேள்வியும் வந்து இரு தரப்புக்குமே முன்வைத்தார்கள். ஆனால் அரசு தரப்பில் தெரிவித்த கருத்து என்னென்றால், உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருந்த காரணத்தினாலும் தற்போது நிதி நெருக்கடி காரணத்தில் கொண்டு காரணத்தின் காலமும் அது மட்டும் இல்லாமல் அந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை என்பது தொழிலாளர் ஆணையத்தின் மூலம் நிலுவையில் உள்ளது என்பதும் 19ஆம் தேதி மீண்டும் அந்த பேச்சுவார்த்தை நடைபெற காரணத்தினாலும் அந்த கோரிக்கை ஏற்க இயலாது என்று தெரிவித்தார்கள். இதையடுத்துதான் இறுதியாகத்தான் அந்த நீதிபதி நான் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுமா என்ற ரீதியில் அவர் கேட்கப்பட்ட போதுதான் அப்புறம் தொழிற்சங்கங்களாக தாங்களாக முன்வந்து நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம். சிஐடி குறிப்பாக முதலிலே சிஐடி தொழிற்சங்கங்கள் வந்து அதன் தரப்பு வழக்கறிஞர் பாலன் ஹரிதாஸ் வந்து நாங்கள் வேண்டுமானால் தற்காலிகமாக அந்த போராட்டத்தை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் என்று தெரிவித்தார்கள். அதைத் தொடர்ந்து உங்களுடைய கருத்து என்ன என்று அதிமுக தொழிற்சங்க தரப்பு வழக்கறிஞர் மூத்த வழக்கறிஞர் விஜயநாராயணன் பத்தி நீதிபதிகள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு அவர்களும் சரி நாங்களும் நிறுத்தி வைக்கிறோம், நிபந்தனைகளுக்கு உட்பட்டு நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் என்று அந்த கருத்தை அவர்கள் வந்து முன்வைத்தார்கள்.
ரமேஷ்குமார், போக்குவரத்து தொழிற்சங்க உறுப்பினர்கள் அமைச்சருடன் மேற்கொள்ளப்பட்ட அந்த மூன்று முத்தரப்பு பேச்சுவார்த்தையிலும் உடன்பாடு ஏற்படவில்லை. இந்த மூன்று பேச்சுவார்த்தையிலும் எந்த மாதிரியான விளக்கங்களை அரசு தரப்பில் இருந்து வைக்கப்பட்டது? அது தொடர்பாகவும் தற்போது நீதிமன்றத்தில் பேசப்பட்டிருக்கிறதா?
அரசு தரப்புல தெரிவிக்கப்பட்டிருந்தால் ஏற்கனவே 5% அகவிலை தற்போது போக்குவரத்தில் இருக்கக்கூடிய, அதாவது தொழிலாளர்களுக்கு உரிய அகவிலைப்படி என்பது 5% என்பது வழங்கப்பட்டு வருகிறது, உரிய சம்பளம் வழங்கப்பட்டு வருகிறது என்றும், பிரச்சனை என்பது ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படக்கூடிய அந்த அகவிலைப்படிதான் பிரச்சனை என்றும், அது தொடர்பான அந்த தீர்ப்புகள் ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்ட இடைக்கால உத்தரவுகள் அனைத்தையும் வந்து அரசு தரப்பு சார்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஜே ரவீந்திரன் வந்து படித்து காண்பித்தார். எனவே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அந்த உத்தரவு நகல்களையும் அவர் வந்து சமர்ப்பித்தார். பிப்ரவரி 6ஆம் தேதி விசாரணைக்கு வர இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை என்பது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. பல ஏற்கனவே நடந்த பேச்சுவார்த்தைகள் முற்றுப்பெறவில்லை என்றாலும் வருகிற 19ஆம் தேதி பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கிற காரணத்தினால்தான் தாங்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபடக்கூடாது என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் தரப்புல முன்வைக்கப்பட்டது. பொதுமக்கள் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள் என்ற கருத்தும் வந்து அரசு தரப்புல வந்து முன்வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில தான் தற்போது வந்து அதை அடுத்து தான் நீதிபதி வந்து குறிப்பாக இன்றைக்கு இந்த வழக்கினுடைய சாராம்சம் என்னவென்றால், நீதிபதிகளுடைய கோரிக்கை உங்களுடைய போராட்டம் நியாயமானதாக இருந்தாலும் அதே போல அரசு தரப்புல அவருடைய நிலைப்பாடு சரியாக இருந்தாலும் கூட தற்போதைய நிலையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுடைய நலன் தான் முக்கியம், இந்த வழக்கை பொறுத்தளவு இந்த பொதுமக்களுடைய நலன் தான் முக்கியம் என்ற ரீதியில் தான் தற்போது அவர் அந்த உயர்நீதிமன்றம் ஒரு எடுத்த முடிவின் அடிப்படையில் தான் தற்போது அந்த போராட்டத்தை தற்போது தொழிற்சங்கங்கள் வந்து தள்ளி வைத்திருக்கிறது, ஒத்தி வைத்திருக்கிறது.
தங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார். கூடுதல் விவரங்களுக்கு இணைந்திருங்கள். போராட்டத்தை ஒத்திவைக்க தலைமை நீதிபதி அறிவுறுத்தல் வழங்கிய நிலையில் தொழிற்சங்கங்கள் தங்களுடைய போராட்டத்தை தற்காலிகமாக வாபஸ் பெற்றிருக்கிறார்கள். வருகின்ற பொங்கல் பண்டிகையை ஒட்டி தாங்கள் இந்த போராட்டத்தை வாபஸ் பெறுவதாகவும் அவர்கள் தரப்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலைநிறுத்தத்தால் பொதுமக்கள் தான் கடுமையாக பாதிக்கப்படுவர் என்று ஹைகோர்ட் நீதிபதிகள் தெரிவித்திருக்கும் நிலையில் ஜனவரி 19 வரை போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலைநிறுத்த போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக அவர்கள் தரப்பில் இருந்து முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு தற்போதைய நிலையில் அகவிலைப்படி வழங்க முடியாத நிலை இருப்பதாக தமிழ்நாடு அரசு தரப்பில் இருந்து விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதால் ஜனவரி மாதத்திற்கான அகவிலைப்படி வழங்க இயலாத நிலை இருப்பதாக தமிழ்நாடு அரசு கூறியிருக்கிறது. நாளை முதல் பணிக்கு திரும்புவதாக போக்குவரத்து தொழிற்சங்கத்தினர் உயர்நீதிமன்றத்தில் உறுதியளித்திருக்கிறார்கள். போராட்டத்தில் ஈடுபட்ட போக்குவரத்து தொழிலாளர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கக்கூடாது என போக்குவரத்து கழகத்திலும் கூறப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் மற்றும் அரசு தங்கள் நிலைப்பாட்டில் பிடிவாதமாக இருக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தலை வழங்கியுள்ளது.
அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களின் ஸ்ட்ரைக்கை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க தொழிற்சங்கங்கள் சம்மதம் தெரிவித்திருக்கின்றன. தமிழ்நாடு முழுவதுமாக 2 நாட்களாக நடைபெற்று வந்த போக்குவரத்து தொழிலாளர்களின் போராட்டம் தற்காலிகமாக தற்போது முடிவுக்கு வந்திருக்கிறது. பொங்கல் பண்டிகையை ஒட்டி மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாமல் போராட்டத்தை ஒத்திவைக்க தலைமை நீதிபதி அறிவுறுத்திய நிலையில் உயர்நீதிமன்றத்தின் அறிவுறுத்தலை ஏற்று போராட்டத்தை தற்காலிகமாக வாபஸ் பெறுவதாக CITU தொழிற்சங்கங்கள் அறிவித்திருக்கின்றன. ஜனவரி 19 வரை போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலைநிறுத்த போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜனவரி 19 முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற இருப்பதால் அதுவரை போராட்டத்தை நிறுத்தி வைப்பதாக உயர்நீதிமன்றத்தில் போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் அறிவித்திருக்கின்றன. ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு தற்போதைய நிலையில் அகவிலைப்படி வழங்க முடியாத நிலையில் இருப்பதாக தமிழ்நாடு அரசு கூறியிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதால் ஜனவரி மாதத்திற்கான அகவிலைப்படியும் வழங்க முடியாத நிலை இருப்பதாக தமிழ்நாடு அரசு தரப்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை முதல் பணிக்கு திரும்புவதாக போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் அறிவித்திருக்கின்றன. போராட்டத்தில் ஈடுபட்ட போக்குவரத்து தொழிலாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்றும் நீதிபதிகள் அறிவுறுத்தலை வழங்கியிருக்கிறார்கள். போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் மற்றும் அரசு தங்கள் நிலைப்பாட்டில் பிடிவாதமாக இருக்கக்கூடாது என்றும் நீதிபதிகள் அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறார்கள். அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களின் ஸ்ட்ரைக்கை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க தொழிற்சங்கங்கள் சம்மதம் தெரிவித்திருக்கின்றன. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் பாலாஜி இணைகிறார். பாலாஜி, விவரங்கள்.
அதாவது ஆரம்ப கோரிக்கைகளை வலியுறுத்தி CITU உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்கங்கள் நேற்று முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கு இன்று நீதிபதிகள் முன்பு விசாரணைக்கு வந்தது. தற்போது நீதிபதிகள் அளித்துள்ள அந்த உத்தரவில் பொதுமக்கள், தொழிலாளர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் உள்ளிட்ட 700 தொழிலாளர்கள் அல்லது பொதுமக்கள் பல்வேறு மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது நலனை கருதி இந்த வேலைநிறுத்தத்தை வாபஸ் பெற வேண்டும். உச்சநீதிமன்றத்தில் பிப்ரவரி 6 இறுதி தீர்ப்பு வர உள்ளது. எனவே இந்த பேச்சுவார்த்தை உடனடியாக கைவிட வேண்டும் என்பது தற்போது நீதிமன்றத்தின் உத்தரவாக இருக்கிறது. அதே நேரத்தில் போராட்டத்தை நிறுத்தி வைக்கிறோம், உடனடியாக நாளைக்கு பணிக்கு திரும்ப செல்ல இருக்கிறோம் என்று அண்ணா தொழிற்சங்கம் மற்றும் CITU தொழிற்சங்கம் உத்தரவாதமும் அளித்துள்ளது. நீதிமன்றத்தில் பணிக்கு வரும் தொழிலாளர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கக்கூடாது, பணியை முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும். அதே போல போக்குவரத்து ஊழியர்கள் ஜனவரி 19ஆம் தேதி வரை ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட மாட்டார்கள் என்றும் நம்புவதாகவும் நீதிமன்றம் தற்போது தெரிவித்துள்ளது.
தற்போது போக்குவரத்து தொழிலாளர்கள் ஜனவரி 19 வரை தங்களுடைய போராட்டத்தை வாபஸ் பெற்றிருக்கும் நிலையில் அதன் பிறகாக அவர்கள் தரப்பில் இருந்து எந்த மாதிரியான விஷயங்கள் மேற்கொள்ளப்பட வாய்ப்பு இருக்கிறது, அது பற்றி விவரங்களையும் சொல்லுங்க பாலாஜி.
அதாவது தற்போது வந்து தற்காலிகமாக இந்த 19ஆம் தேதி வரை, அதாவது பொங்கல் பண்டிகை முழுவதுமாக எந்தவித பொதுமக்களுக்கு சிரமமுமின்றி இந்த பேருந்துகளை இயக்க வேண்டும் என்பதுதான் நீதிமன்றத்தின் தற்போது முக்கியமான பிரதானமான தீர்ப்பில் வந்து பார்க்கப்படுகிறது. அதில் குறிப்பாக பார்க்கும் பொழுது 92,000 ஓய்வூதியதாரர்களுக்கு தலா 2,000 ரூபாயை 8 முதல் 10 நாட்களுக்குள் வழங்கலாம் என்ற நீதிபதியின் ஆலோசனையும் தமிழக அரசு தற்போது ஏற்க மறுத்து இருக்கிறது. அதே போல போராட்டத்தை நிறுத்தி வைக்கும் கோரிக்கை தொழிற்சங்கமும் ஏற்கவில்லை. இதன் காரணமாக இந்த 19ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் வந்து இந்த போராட்டம் தொடர்பாகவோ அல்லது அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் மூலமாக சுமூகமாக இந்த போக்குவரத்து தொழிலாளர்களின் பிரச்சனைக்கு தீர்வு காணும் நடவடிக்கையில் அரசு ஈடுபடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.